வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது வான் சிறப்பு குறள் பதினான்கு. குறள்: ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றி கால். குறள் விளக்கம்: மழை என்னும் வருவாயின் வளம் குன்றிவிட்டால் பயிர் செய்யும் உழவரும் ஏர்கொண்டு உழமாட்டார்கள். அதாவது குழந்தைகளே, ஏரின் உழாஅர் உழவர், ஏர்கொண்டு உழுபவர்கள் யார்? உழவர்கள். அந்த உழவர்கள் அந்த ஏர்கொண்டு உழமாட்டார்கள். உழாஅர் என்றால் என்ன? உழமாட்டார்கள். ஏனென்றால் புயல் என்னும் வாரி வளங்குன்றி கால். புயல் என்றால் இவ்விடத்தில் மழை, வாரி என்றால் வருவாய் என்று அர்த்தம். உழவர்களின் வருவாய் மழையாகும். ஆமல்லவா? நம் வருவாய் பணம் என்று கூறுகிறோம். இந்த உலகில் மழை என்னும் அற்புதம் பெய்யாவிட்டால் பெரும் பணக்காரரும் பரம ஏழைகளும் ஒன்றுதான். அதையே தான் நம் திருவள்ளுவர் ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றி கால் என்கிறார். உழவரின் வருவாயான மழை இல்லாவிட்டால் ஏரை கொண்டு உழவர்கள் தன் நிலத்தில் உழமாட்டார்கள் என்பதையே திருவள்ளுவர் இக்குறளில் குறிப்பிடுகிறார். மீண்டும் ஒரு அழகிய திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.